கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெப ஊழியத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொடுக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாராட்டின கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தையை வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, வாசிப்போம். ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி குறி சொல்லுகிறவர்களை நிர்மூடராக்கி ஞானிகளை வெட்கப்படுத்தி அவர்கள் அறிவை பைத்தியமாக்க பண்ணுகிறவர். ஆமென், ஹல்லேலூயா. இங்க ஆண்டவர் சொல்லுகிறார், கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்க போகிறாராம். ஆமென், ஹல்லேலூயா. உங்களுக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற பொல்லாத மனுஷருடைய ஆலோசனைகளையும் குறி சொல்லுகிற காரியங்களையும் ஆண்டவராகிய இயேசு இந்த நாளிலே அபத்தமாக்க போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஒன்றுமில்லாமல் ஆக்க போகிறார். பிரியமானவர்களே, ஆம், எங்க குடும்பத்துக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் பின்னாடி இருந்து ஆலோசனை பண்ணி உங்களை அழிக்க வேண்டும், உங்கள் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற சிந்திக்கிற ஒவ்வொருவருடைய காரியங்களை இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், நான் கட்டு கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்க போகிறேன். ஹல்லேலூயா. குறி சொல்லுகிறார்கள் உங்களுக்கு விரோதமாய், உங்களை கைகளை காட்டி உங்களுக்கு விரோதமாய் அவர்கள் உங்களை அழிக்கும்படியாய் எழும்பிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இன்றைக்கு அவர்களுடைய காரியங்களை அபத்தமாக்கி போடும்படியாய். ஆமென், ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒருவேளை வேலை ஸ்தலத்துல நீங்க நன்றாய் வேலை செய்கிறதையும் நீங்க உங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன்களையும் பதவி உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்க கூடாதபடி உங்களுக்கு பின்னாடி இருந்து உங்களோடு வேலை செய்கிறவர்கள் நித்தம் ஓ உங்கள் வேலைகள் ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு பின்னாடி இருந்து ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய காரியங்களையும் ஆண்டவர் இன்றைக்கு அபத்தமாக்க போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஏன் கலங்கி கொண்டிருக்கீங்க? ஏன் பயந்து கொண்டிருக்கீங்க? ஐயோ, அவர்கள் நமக்கு விரோதமாய் கூடி நம்மை அழிக்கும்படியாய், ஐயோ என் வேலையை கெடுத்து போடும்படியாய், எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை தடை பண்ணி போடும்படியாய் இப்படி கூடிக்கொண்டு பேசிக்கொண்டு எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார்களே என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கீங்களா? கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற, அழுது கொண்டிருக்கிற உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார், நான் அவர்களுடைய எல்லா காரியத்தையும் அபத்தமாக்க போகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. யோபு ஐந்தாம் அதிகாரத்துல பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிக்க நடத்த கூடாத படிக்கு அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறாராம். ஆமென், ஹல்லேலூயா. எந்தெந்த விதத்துல உங்களை அழிக்கணும், நீங்கள் செயல்படக்கூடாது என்று சொல்லி எந்தெந்த விதத்துல அவர்கள் காரியங்களை செயல்படுத்த பார்க்கிறார்களோ, வேலைகளை நடத்த பார்க்கிறார்களோ, எந்த பொல்லாத மனுஷர்களை கொண்டு உங்களுக்கு விரோதமா எழும்பணும் நினைக்கிறார்களோ, அத்தனையும் கர்த்தர் இந்த நாளிலே அவைகளை வாய்க்காதபடி செய்ய போகிறாராம். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஓ பல வருடங்களாய் உங்களுக்கு விரோதமாய் பின்னாடி இருந்து ஓ உங்க குடும்பம் அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களையும் சொத்துக்களையும் கிடைக்க கூடாது, இவள் பெற்றுவிடக் கூடாது, இவன் பெற்றுவிடக் கூடாது என்று சொல்லி இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் மந்திரத்தினாலேயோ இல்ல செய்வினையினாலேயோ இல்ல பொல்லாத ஆலோசனையினாலேயோ உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வேலை ஸ்தலத்திலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஓ நான் அவைகளை எல்லாம் அபத்தமாக்கி போட போகிறேன். ஏன் அபத்தமாக்கி போட போகிறாராம்? நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாய் இருக்கிறபடியினால, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பி இருக்கிறபடியினால, அவரையே தெய்வமாய் அவரையே நீங்கள் விசுவாசிக்கிறபடியினால அவர் உங்களுக்கு உதவி செய்யும்படியாய். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பரிசுத்த வேதாகமத்துல ஒரு தேவனுடைய பிள்ளை கடந்து போனார் பிரியமானவர்களே. அவர் பெயர் தான் தாவீது. ஹல்லேலூயா. தாவீதுக்கு அகித்தோப்பேல் என்ற ஒரு நல்ல சிநேகிதன் இருந்தான் பிரியமானவர்களே. இவன் நல்ல ஆலோசனை கொடுக்கிற நல்ல ஞானம் உள்ள ஒரு ஓ மனிதனாய் காணப்பட்டான். ஆகையால தாவீதுக்கு யுத்தத்திலும் சரி, ஓ தனிப்பட்ட விதத்திலும் ஒரு ஆலோசனை சொல்லுகிற ஒரு உற்ற நண்பனாய் அவனுக்கு காணப்பட்டான். ஆனால் பாருங்க, இந்த அகித்தோப்பேல் பாருங்க, அவனுடைய மகன் அப்சலோம் ராஜ்யத்தை பிடித்து விட்டான் என்று அறிந்து கொண்ட பிறகு இந்த அகித்தோப்பேல் தாவீதோடு இருக்க வேண்டிய நெருக்கத்தின் காலத்துல இருக்க வேண்டிய இந்த அகித்தோப்பேல் என்ன பண்ணினார் தெரியுமா? அவன் மகன் ஓ தாவீதின் மகனோடு அப்சலோமோடு கூட சேர்ந்து கொண்டு இந்த தாவீதை எப்படி அழிக்கலாம் என்று ஓ அவனுடைய மகனுக்கே ஒரு தவறான ஆலோசனை கூறுகிற ஒரு மனிதனாய் மாறி போனான் பிரியமானவர்களே. ஆம், ஹல்லேலூயா. தாவீது இந்த அகித்தோப்பலின் ஆலோசனையை கண்டு பயந்தான். ஆகையால தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி அவன் கதறினான் பிரியமானவர்களே. இதை ரெண்டு நாளாகமம் நீங்கள் பதினைந்தாம் அதிகாரத்துல முப்பத்தி ஒன்றாம் வசனத்துல இரண்டாவது பகுதியை நீங்கள் பார்க்கும்போது, கர்த்தாவே அகித்தோப்பலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக. ஆமென், ஹல்லேலூயா. ஆம், அவன் தாவீதுடைய காரியங்களையும் அவனையும் அழிக்க வேண்டும் என்று இந்த அகித்தோப்பல் ஆலோசனை பண்ணினான். பிரியமானவர்களே, ஓ ஹல்லேலூயா. இதே சூழ்நிலையில உங்க கூடயே இருந்துகிட்டு உங்களுக்கு விரோதமாகவே ஓ பழகுகிற ஒரு சிலர்கள் உங்களுக்கு பின்னாடியே இருந்து ஓ ஹல்லேலூயா உங்களை அழிக்கும்படி ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறார்களா? இதோ தாவீது ஹல்லேலூயா கர்த்தரை தன் புகலிடமாய், கர்த்தரை தன் நம்பிக்கையாய் வைத்திருந்த இந்த தாவீது ஹல்லேலூயா ஒரு நல்ல ஜெபத்தை செய்கிறார். ஓ கர்த்தாவே, ஓ எனக்கு உதவியாய், எனக்கு நண்பனாய், எனக்கு ஆலோசனையாய் இருந்த அகித்தோப்பல் இன்றைக்கு எனக்கு விரோதமாய் என்னை அழிக்கும்படி, என் ராஜ்யத்தை அழிக்கும்படி எழும்பி இருக்கிறார். ஆகையால அவனுடைய ஆலோசனைகளை நீர் அபத்தமாக்கி போடுவீராக, பைத்தியமாக்கி போடுவீராக என்று சொல்லி தாவீது கர்த்தரிடத்துல வேண்டுதல் செய்த போது ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுங்களா? அதே ரெண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்துல பதினாலாவது வசனம் இரண்டாம் பகுதியை நீங்கள் பார்க்கும்போது, கர்த்தர் அப்சலோமின் மேல் பொல்லாப்பை வரப்பண்ணும் பொருட்டு அகித்தோப்பலின் நல்ல ஆலோசனையை அபத்தமாக்குறதற்கு கர்த்தர் கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. தாவீதின் ஜெபத்தை கேட்டு அகித்தோப்பலின் ஆலோசனையை கர்த்தர் அபத்தமாக்கினார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கும் இப்படிப்பட்ட காரியத்தை செய்து அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்த போகிறார். பிரியமானவர்களே, இதுவரைக்கும் துன்மார்க்கருடைய ஆலோசனையினால உங்கள் குடும்பமும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் வேலைகளிலும் நீங்கள் பாதிக்கப்பட்டீர்கள் அல்லவா? ஆனால் இந்த தாவீது ஹல்லேலூயா தன் நம்பிக்கையின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஒரு வேண்டுதல் செய்த போது ஆண்டவர் அந்த அகித்தோப்பலின் ஆலோசனையை அபத்தமாக்கி போட்டது போல இன்றைக்கு நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கும் போது, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், எனக்கு விரோதமாய் ஓ நான் பழகினவர்களே, என்னோடு கூட இருக்கிறவர்களே எனக்கு விரோதமாய் எழும்பி என் குடும்பத்தை அழிக்க பார்க்கிறார்கள், அவைகள் எல்லாம் நீர் அபத்தமாக்கி போடுவீராக என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு இந்த ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரிடத்துல நீங்கள் கேட்பீர்கள் என்றால் ஆண்டவர் அகித்தோப்பலின் ஆலோசனை அபத்தமாக்கி போட்டது போல இன்றைக்கு அவனுடைய எல்லா ஆலோசனையும் ஆண்டவர் அபத்தமாக்கி போடுவார். எல்லா மந்திர ஆலோசனையும், தந்திரக்காரருடைய ஆலோசனையும், பொல்லாதவர்களுடைய ஆலோசனையும் எல்லாவற்றையும் இந்த நாளிலே கர்த்தர் அபத்தமாக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்க போகிறார். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நீங்கள் பெறாத ஆசீர்வாதங்கள், இதுவரைக்கும் நீங்கள் கண்டிடாத நன்மைகளை கர்த்தர் அந்த தவறான ஆலோசனையிலிருந்து உங்களை விடுதலையாக்கி அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த அகித்தோப்பேல் ஆலோசனை கர்த்தர் அபத்தமாக்கின பிறகு என்னாச்சு தெரியுங்களா? எந்த ராஜ்யத்தை தாவீது இழந்து போனானோ அது மீண்டும் அவனுடைய கைக்கு வந்தது. ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. எதையெல்லாம் நீங்கள் தவறான ஆலோசனையினால, துன்மார்க்கருடைய ஆலோசனையினால, குறி சொல்லுகிற மந்திர சொல்லுகிற பொல்லாத ஆவியினால நீங்கள் பாதிக்கப்பட்டு எவைகளெல்லாம் இழந்து போனீர்களோ, நீங்களும் உங்கள் குடும்பங்களும் ஓ எதையெல்லாம் இழந்து போனீர்களோ, கர்த்தர் ஹல்லேலூயா அந்த காரியங்களை எல்லாம் இந்த நாளிலே இழந்து போனதை நீங்கள் திரும்ப பெற்றுக் கொள்ளுவீர்கள் பிரியமானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா. உங்களுக்காக ஓ வழக்காடுகிற, உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு நல்ல தெய்வம் உண்டென்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஓ தாவீதோடைய ஓ ஹல்லேலூயா ஒரு சின்ன ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அகித்தோப்பலின் ஆலோசனை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போட்டார். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, இந்த அகித்தோப்பலுடைய நிலைமை என்னாச்சு தெரியுங்களா? கடைசியாக இரண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவன் ஆலோசனையை அப்சலோம் கேட்காததினாலே அவன் என்ன பண்ணினானாம், நாண்டு கொண்டு செத்து போனானாம். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மனம் திரும்பாத பட்சத்திலே கர்த்தர் அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுவார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகள் மேல கைகளை வைக்கிற ஒருவரையும் கர்த்தர் சும்மா விடுவதில்லை பிரியமானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா. பழி வாங்க வேண்டும், இந்த தாவீதை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று சொல்லி அப்சலோமோடு கூட சேர்ந்து இந்த அகித்தோப்பேல் அழிக்க நினைத்தான். ஆனால் அவன் தோண்டின குழியிலே அவனே விழுந்து அழிந்து போனான் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. உங்களுக்காக உங்களுக்காக ஓ யுத்தம் பண்ணுகிற ஒரு நல்ல தெய்வம் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே. ஓ துன்மார்க்கர்கள், ஓ காரியங்கள் இப்படியா இருக்கிறது என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற இந்த நாளிலே நீ கர்த்தரை சார்ந்து கொள்ளுவாய் என்றால், நீ கர்த்தரை நோக்கி பார்ப்பாய் என்றால், அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பாய் என்றால், இன்றைக்கு கர்த்தர் சொல்றார், உங்களுக்கு பின்னாடி இருந்து ஓ செயல்படுகிற அத்தனை பொல்லாத வல்லமைகளையும் இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு அபத்தமாக்கி ஒன்றுமில்லாமல் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஓ ஹல்லேலூயா எந்தெந்த இடத்திலெல்லாம் நீங்க வெட்கப்பட்டீங்களோ அந்த இடத்திலெல்லாம் கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு உங்கள் தலையை உயர்த்த போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் தாழ்ந்து போன இடத்திலெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு உயர்வை கொடுக்க போகிறார். நீங்க இழந்து போனதையெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு ரெண்டு மடங்காய் கொடுக்க போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஒன்றே ஒன்று, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். ஆமென். ஜெபத்திலே உறுதியாய் இருந்தான். ஹல்லேலூயா. விசுவாசத்தை விட்டு விடாமல் இருந்தான். அதே போல நீங்களும் காணப்படுவீர்கள் என்றால் இந்த நாளிலே கர்த்தர் அது அத்தனையும் ஹல்லேலூயா ஒன்றுமில்லாமல் ஆக்கி ஹல்லேலூயா உங்களுக்கு விரோதமாய் வழக்காடுகிற, உங்களுக்கு விரோதமாய் வாக்குவாதம் பண்ணுகிற, உங்களுக்கு விரோதமாய் தந்திரம் பண்ணுகிற, உங்களுக்கு விரோதமாய் துர் ஆலோசனை பண்ணுகிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஒன்றுமில்லாமல் மாற்றிடுவார். உங்களுக்கு சமாதானமான என் ஜனங்கள் சமாதான தாபரங்களிலே நிலையான வாசஸ்தலங்களிலே குடியிருக்க பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில உங்களுக்கு கொடுப்பார். பிரியமானவர்களே, நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஓ வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுக்களையும் அண்ட சராசரங்களையும் படைத்து ஆளுகை செய்கிற எங்கள் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளில ஐயோ என் குடும்பம் ஓ குறி சொல்லுகிறவர்களால, மந்திரவாதிகளால, தவறான ஆலோசனை சொல்லுகிறவர்களாக இன்றைக்கு என் குடும்பம் அழிந்து போயிருக்கிறது, என் குடும்பம் பிரிந்து போயிருக்கிறது, என் மனைவி பிரிந்து போய்விட்டாரு, என் கணவர் பிரிந்து போய்விட்டாரு, என் பிள்ளைகளை நிலைமை இப்படியா இருக்கிறது, வேலை ஸ்தலத்தில் ஆசீர்வாதம் இல்லையே, ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில இந்த நாளில அந்த காரியங்களை எல்லாம் நீர் அபத்தமாக்கி போட்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு இதோ புதிய திறந்த வாசலை நீர் வைக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீர் அவர்களை வாலாக்காமல் தலையாக்க போகிறீர், நீர் அவர்களை கீழாக்காமல் மேலாக்க போகிறீர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய முகங்களை நீர் பிரகாசிக்க பண்ணி இழந்து போன அத்தனை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள போகிறதற்காய் நன்றி தகப்பனே. துன்மார்க்கனுடைய எல்லா ஆலோசனையும் நீ அபத்தமாக்கி இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷத்தினால நிரப்ப போகிறீர் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால இந்த தேவ செய்தியை கேட்கிற ஒவ்வொருடைய குடும்பத்துக்குள்ளேயும் கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிற என் சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.